இதான் வந்து ஹவுசிங் போர்டும்பாங்க. ஹவுசிங் போர்டுனா வந்து எப்படி சொல்கிறதுன்னு கேட்டால் குடிசை மாற்று வாரியம்னு சொல்லுவாங்கள்ல. குடிசை இருந்த இடங்களை வந்து அப்பயே வந்து குடிசையை மாற்றி அந்த அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பில் ஒதுக்கிடுவாங்க. குடிசை மாற்று வாரியம், ஹவுசிங் போர்டு. பார்த்துங்க, இது மதுரை. இப்படி தான் ஒவ்வொரு தெருவும் இருக்கும். ஹவுசிங் போர்டு இன்னைக்கு லுகர் தொழுகை அங்கே தான் நடைபெற்றுச்சு. அல்லாவோட அல்லாலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.